இதுவே உங்க வீட்டு பொண்ணுக்கு, உங்க அம்மாக்கோ தங்கச்சிக்கோ அக்காக்கோ நடந்திருந்தா இந்த மாதிரி தான் கமெண்ட் பண்ணியிருந்திருப்பீங்களா? அப்பனா உங்களுக்கு வந்து பொண்ணு அடி வாங்கிட்டு அவ வீட்டுக்கு வந்து நீங்க எல்லாம் சந்தோஷப்படுவீங்களா? சோ எல்லாருமே வந்து ரிதன்யா மாதிரியோ இல்ல வேற ஏதாவது பொண்ணுங்க மாதிரி ஒரு பாதுகாப்பு அவங்களோட தற்காப்புக்காக அடிக்க வந்தா அவங்கள வந்து டானு, ரவுடி, என்னென்ன பட்டம் சொல்லி அவளை வந்து குறுகி கூனி அவ செஞ்சது தப்புன்னு நீங்க நினைக்க வைக்கணும்னு பாக்குறீங்களா? சில பேர் எனக்கு புரியல. அந்த இடத்துல அவர் ஒரு auto driver போல இருக்கிறாரா நீங்களே பாருங்க. ஒரு யூனிஃபார்ம் கிடையாது, ஒரு வண்டி ப்ராப்பரா ஓட்டல, இவ்ளோ பிரச்சனை இருக்கு. ஆனா நாங்க செருப்பால அடிச்சது மட்டும்தான் இங்க நிறைய பேர் வந்து இதை பாக்குறீங்க. என்ன தெரிஞ்ச நிறைய பேருக்கு தெரியும் நான் பத்து பதினஞ்சு வருஷமா நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், என்ஜிஓ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு எல்லாருக்கும் தெரியும். இவங்களும் என் கூட பதினஞ்சு வருஷமா டிராவல் பண்றாங்க வாலண்டியரா. நாங்க சாலையோரம் இருக்கிற மக்களுக்கு பார்த்து பார்த்து எல்லாமே செய்யறவ நானு ஒரு ஆளை நான் இப்படி போட்டு அடிக்கிறேன்னா அப்ப அவன் அந்த இடத்துல எங்களை எப்படி வந்து உணர வச்சிருப்பான். என்னோட ஆதங்கம் எல்லாமே ஒண்ணுதான். என்ன மாதிரி கொஞ்சம் தைரியமா இருக்கிற பொண்ணுங்களோ, சோ இவங்கள மாதிரி ஒரு வாய்ஸ் அவுட் பண்ற பொண்ணுங்களோ இங்க இருக்கும் போதே இவன் இப்படி ரியாக்ட் பண்றானா அப்போ ஒரு நார்மலான லேடிஸ் கிட்ட இவன் எப்படி பிஹேவ் பண்ணுவான்? அதெல்லாம் யாருக்குமே யோசிக்க தோணாதா? இஷ்டத்துக்கு கமெண்ட் பண்ணுமே கமெண்ட் பண்ணுவீங்களா? கொஞ்சமாச்சு ஒரு நியூஸ்ல வருதுன்னா அது உண்மையா பொய்யா அதெல்லாம் பார்க்காம நீங்க மாட்டு வாய்க்கு வந்தது இஷ்டத்துக்கு தோணுறத கமெண்ட் பண்ண வைக்கிறது. அப்பனா ஒரு பொண்ணு வந்து நல்ல எதிர்த்து போராடினா வந்து அப்படிதானே நீங்க சொல்ல வரீங்க?